நமச்சிவாய், ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய தமிழ் ஆஸ்ட்ரோ லைஃப் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. அன்பு பக்தர்களே, அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year, happy new year. பிறக்கின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் நடக்கணும்னு எதிர்பார்த்து மனசில் என்னெல்லாம் ஒரு எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறீர்களோ அந்த எண்ணங்கள் எல்லாம் ஈடேறட்டும். குருநாதர் ஆசீர்வாதம், அம்பாளுடைய ஆசீர்வாதம், வாராகி ஆசீர்வாதம். Happy new year. இந்த புத்தாண்டு பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும்? குறிப்பாக இந்த புத்தாண்டில் என்னெல்லாம் கிரக பெயர்ச்சிகள் இருக்குது, இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் நாம் எப்படி சொல்ல முடியும்? இந்த பொதுவாகவே கிரக அமைப்புகளை வச்சு தான் என்ன கிரக அமைப்புகளில் வான்மண்டலத்தில் வான் சாஸ்திரத்தில் கிரகங்கள் என்னெல்லாம் சேஞ்சஸ் ஆகுதோ ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நாம் இப்போ வந்து ப்ரிடிக்டே பண்ண முடியும். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் மூன்று விதமான பெயர்ச்சிகள். ஒன்று சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சினா திருநள்ளாறு சனி பெயர்ச்சி. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி திருநள்ளாறு சனி பெயர்ச்சி நடக்குது. அதே போல் குரு பெயர்ச்சி, அற்புதமான குரு பெயர்ச்சி. குரு பகவான் உச்சமடைகிறார். பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அத்தனை பேரும் பலசாலிகளாக இருப்பார்கள். யாரெல்லாம் இப்போ கன்சீவாக இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே கொஞ்சம் உங்கள் டெலிவரியை ஏப்ரல் மந்த் போல் பிளான் பண்ணுங்க. குரு உச்சத்தில் இருப்பார். அப்போ உங்கள் குழந்தைகளுடைய பிறக்கின்ற குழந்தைகளுடைய ஜாதகம் உச்சம் பெற்ற ஜாதகமாக இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ராகு கேதுக்கள் தான். அப்போ எப்படி பார்த்தாலும் மூன்று விதமான பெயர்ச்சி, மூணுமே பெரிய கிரகங்கள், முக்கூட்டு கிரகங்கள்ன்ற மாதிரி மூன்றுமே பெரிய வருட கிரகங்கள். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இது மூன்றும் நடக்கின்ற காரணத்தினால் பொதுவாகவே இந்த பிரபஞ்சத்திற்கு, இந்த பூமிக்கு இந்த சாஸ்திரம் எப்படி பார்க்கப்படுதுன்னா வானத்துக்கும் பூமிக்கானும் கணக்கு, அவ்வளோதான். வானத்துக்கும் பூமிக்குமான கணக்கு. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொதுவாகவே இந்த பிரபஞ்சத்தில் நிறைய மாற்றங்கள் நிகழும். இந்த பூமியில நிறைய மாற்ற, காலநிலை மாற்றங்கள், பருவ மாற்றங்கள், அரசியல் மாற்றங்கள், வாழ்வியல் மாற்றங்கள், தர்ம மாற்றங்கள், எதிர்பார்க்காத வகையில், யாரும் எதிர்பார்க்காத வகையில் பல அதிசயங்கள் நிகழும். அதே போல மழை சிறப்பானதாக இருக்கும். நீர் ராசியில தங்கக்கூடிய சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பாக இப்பவே சொல்றேன் நான், மழை சிறப்பானதாக இருக்கும். எதிர்பார்க்காத நல்ல மழை பெய்யும் நீர் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான். அப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்க ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடுவோம் வாருங்கள். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி ரெண்டுமே கன்னி ராசிக்கு டஃப்பு தான். இந்த கன்னி ராசியில் அதிகம் கஷ்டப்பட்டவர்கள் சித்திரை கன்னி, ஒரு எயிட்டி பர்சன்ட் கஷ்டம். அதில் ஒரு அறுபது பர்சன்ட் கஷ்டம் அஸ்தம் கன்னி, ஒரு நாற்பது சதவிகித கஷ்டம், அறுபது பர்சன்ட் வெற்றி உத்திரம் கன்னி. இந்த உத்திரம் கன்னி மட்டும் உயர்வான ராசி அப்படி வச்சுப்போம். உத்திரம் மட்டும், ஏன்னா சூரியனுடைய நட்சத்திரம், புதனுடைய வீடு, நெருங்கிய நண்பர்கள், அதனால் அவங்க மட்டும் கொஞ்சம் அப்படி தப்பிச்சு கிப்பிச்சு வந்துடுவாங்க. எந்த கஷ்டத்தில் கொண்டு போய் அவங்கள விட்டாலும், எந்த கண்ணை கட்டி எந்த காட்டில் விட்டாலும் நீங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க வீட்டுக்கு வந்துடுவாங்க. இது வந்து உத்திரம் கன்னிக்கு உரியது. சித்திரா கன்னி அஸ்தம் கன்னி அப்படி கிடையாது. உட்காந்து ஃபோன் பண்ணிகிட்டு இருப்பாங்க, ஐயா நான் இங்கே இருக்கேன், எப்படிங்க வரணும், இப்படி பண்ணது நீங்கள் நியாயமா, பஞ்சாயத்து பேசுவாங்க. அப்போது கடந்த வருடங்கள் இந்த ராகு கேதுக்களாலும் கண்டக சனியாலும், மெயினாக கண்டக சனி, ஏழாம் இடத்துல இருந்து சனி பகவான் கன்னி ராசியை பார்க்கறதுனால நிறைய காரிய தடைகள் எல்லாம் தள்ளி போகிறது, டிலே, கால தாமதம். கன்னிராசிக்காரங்களை கேட்டு பாருங்க, எதுவுமே நடக்க மாட்டேங்குது சார். ஒரு இடம் பார்க்குறேன் அது கூட முடிய மாட்டேங்குது. ஒரு இடம் விற்கணும்னு நினைக்கிறேன் அது முடிய மாட்டேங்குது. வீடு கட்டுறேன் முடிய மாட்டேங்குது, இழுத்துட்டே போகுது வேலை, பணம் இழுத்துக்கிட்டே போகுது, செலவு இழுத்துக்கிட்டே போகுது, இழுத்துக்கிட்டே போகும். காரணம் சனி. எங்கே சார் நீங்கள் இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக யோசிக்கிறீங்க? வெறும் தம்பளைன்னு தான் பாருங்க. கொடிகட்டி பறக்க போகும் ராசிகள், அடித்து தூள் கிளப்ப போகும் ராசிகள், மகாலட்சுமி யோகம், அதை மட்டும்தான் நம்புறீங்க. ப்ராக்டிக்கலாக கிரகம் நமக்கு என்ன செய்யும், கர்மா நமக்கு என்ன செய்யும், பாவத்துவங்கள் நமக்கு என்ன எப்படி ஆட்டி படைக்கும், அதை சனி பகவான் நமக்கு என்ன எப்படி கேட்பாரு, இதில் நாம் எப்படி தப்பிக்கிறது, இதை நம்ம எப்படி சரி பண்ணிக்கிறதுன்னு இன்னைக்கு யாரும் யோசிப்பது இல்லை.
அப்போ கன்னி ராசி அன்பர்களே, கடந்த காலங்கள் கடுமையான காலங்கள், கவலை வேண்டாம். பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கன்னி ராசிக்கு படு சூப்பராக இருக்கும். கண்டக சனி இனி உங்களுக்கு வேலை செய்யாது. எப்படி சாமி சொல்றீங்க? இரண்டாயிரத்தி இருபத்தாறு மட்டும் சிறப்பாக இருக்கும்னு நீங்கள் எப்படி சொல்றீங்க? எனக்கு இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, நான் ஸ்கூல் வச்சு நடத்துகிறேன், காலேஜஸ் வச்சு நடத்துகிறேன், நிறைய எஜுகேஷன் செக்டர்ஸில் கன்னிராசி அன்பர்கள் அதிகம் உண்டு. அதே போல் ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கோடி கணக்கில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டேர்ன் ஓவர் பண்ணக்கூடியவங்க, கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்க, பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, வெளிநாடுகளில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள். கன்னிராசியில் அற்புதமான அரசியல் முதல்நிலை அரசியல் தலைவர் இருக்கிறாரு. உத்தரம் கன்னி, சித்திரை கன்னி, அரசியலில் அற்புதமாக இருக்கிறாங்க. அப்போ கவலை வேண்டாம் கன்னி ராசி என்பர்களை. நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், அது ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், ட்ரேடிங்காக இருக்கலாம், அல்லது ஃபினான்ஸ் பிஸ்னஸாக இருக்கலாம், கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், பேங்க் செக்டராக இருக்கலாம், ஐடி பிஸ்னஸாக இருக்கலாம், ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அதே போல் நிறைய ட்ரஸ்ட்டு ஃபண்டு அது மாதிரி ஒர்க் பண்ணக்கூடியவங்க, பெரிய கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், பெரிய பெரிய கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க. அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், எனதருமை கன்னி ராசி அன்பர்களே, பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அற்புதமான முறையில், சிறப்பான முறையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைகிறது. காலமும் நேரமும் உங்களுக்கு கை கொடுக்கின்றது, கவலை வேண்டாம் கன்னி ராசி அன்பர்களே. முதல்ல கஷ்டங்கள் குறையும். கண்டகச்சனி, கண்டகச்சனின்னா என்னங்க? உடம்பு படுத்தி எடுக்கும், நோய்கள் படுத்தி எடுக்கும், உடல்நிலை ஆரோக்கியம் சீராகும். உடல்நிலை ஆரோக்கியம் ஃபஸ்ட்டு உடம்பு, முதல்ல உங்கள் உடம்பை கவனிங்க. கன்னிராசி அன்பர்களை, உடம்பை கவனிங்க முதல்ல. இதெல்லாம் எந்த குருமார்களும் உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க, எந்த சாமியும் உங்களுக்கு நேரில் வந்து சொல்லாது. இந்த மாதிரி ப்ராக்டிக்கலாக சொல்ல முடியாது யாராலையும். ஹெல்த்து ரொம்ப முக்கியம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஹெல்த்து ரொம்ப நல்லா இருக்கும், நோய் நொடிகள் குறையும், ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஆயுள் பாவம் பயம் இருக்குமேயானால் மரண பயம் நீங்கும், ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும்.
குறிப்பாக கஷ்டங்கள், வறுமை நீங்கும். பண கஷ்டம், வறுமை நீங்கும். பண தட்டுப்பாட்டுக்கள் குறைந்து பண வரவுகள், தனவரவுகள் இருக்கும். மெயினாக வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வறுமையே இருக்குது, வேலைக்கு வேலை வாய்ப்பு குறைவு. பொதுவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பணவரவு தனவரவுகள் இருக்கும். அப்போது ஒழுங்காக வருமானம் வறுமையானால் அந்த வருமானம் வரும்போது வறுமை ஆட்டோமேட்டிக்காக நீங்கும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் தலைக்கு மேலே இருக்குது சாமி, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க சாமி, இந்த கடன் பிரச்சனை நீங்குமா? நல்லா செஞ்சுட்டு இருந்த சாமி, இந்த கம்பெனி நல்லா போயிட்டு இருந்தது கடைங்க, திடீர்னு விட்டுட்டோம், நம்மளை விட்டுட்டு போயிடுச்சு, திருஷ்டி சாமி. அப்போ இந்த மாதிரி உங்களுக்கு சொல்ல இருக்கக்கூடிய ஆயிரத்தெட்டு கஷ்டங்கள், எந்த மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும், பண கஷ்டமாக இருக்கலாம், மன கஷ்டமாக இருக்கலாம், வேலையில் வரக்கூடிய கஷ்டங்களாக இருக்கலாம், தொழில் கஷ்டங்களாக இருக்கலாம், வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள கஷ்டங்களாக இருக்கலாம், திருமண பந்தத்தில் வந்திருக்கக்கூடிய கஷ்டங்களாக இருக்கலாம். அப்போ உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் விலகி நல்ல மகிழ்ச்சியான எதிர்காலம் அமையக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல எதிர்காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு கன்னிராசிக்கு இந்த புது வருஷம் ஆங்கில புத்தாண்டு கன்னிராசிக்கு ஒரு வரப்பிரசாதம்.